நபிசுல்லாஸ் ஹதீஸ் வருது, ஒரு அடியான் பாவம் செஞ்சுட்டு அல்லாட்ட போய் அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு கேட்டான்டா, அல்லாஹ் என்ன பண்றான், மலக்குமார்ல கூப்பிடுறான், மலக்குல இங்க வாங்க வாங்க, அந்த அடியானை பாரு என்ன பண்றான் பாரு. மலக்கள் சொல்ல எல்லாம் பாவம் பண்ணி மன்னிப்பு கேட்கறான் அல்லாஹ், இது என்ன பெரிய திறமையா, அவன் செஞ்ச பாவத்து கொண்ட மன்னிப்பு கேட்கறான், இது ஏன் அல்லாஹ் பார்த்து எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அப்படி ஒரு சந்தோஷப்படுற? அல்லாஹ் சொல்லுவானா, இன்ன அலி இன்ன ரப்பி அது அலிம அன்னலஹு ரப்புன் ஹுவ யக்ஃபிரு துனூபஹு. நான் ஏன் சந்தோஷப்படுறேன்னா, என் அடியான் என்ன என்ன தெரிஞ்சு வச்சிருக்கான்னா அவனுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், அந்த ரப்பு இவன் செய்யற பாவத்தெல்லாம் மன்னிப்பான்னு நினைச்சுக்கிட்டு எனக்கு கேட்கறான் பாருங்க, அதனால சந்தோஷப்படுறாங்க. இது அல்லாஹ்வுடைய இயல்பு. இது அல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் மனிதர்களுக்குள்ள வித்தியாசம். மனுஷன் ஒண்ணுக்கு நாலு முறை கேட்டா கோவப்படுவான். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ கிருபையாளன்னு சொன்னா சகோதரர்களே, நாம துவா கேட்கலன்னா கோவப்படுறோம், ஏன் என்று கேட்க மாட்டேங்கிற என்று கேளு. மனிதர்களாக நாம நாம மனிதர்கள் என்ற இந்த சைத்தானிய குணத்தோட இருக்கணுமா, இல்ல அல்லாஹ்வுடைய குணத்தை நம்மளாக்கணுமா? அல்லாஹ்வுடைய குணத்தை நமக்குள்ள கொண்டு வந்துடணும். மனுஷன் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தட்ட ஆயிரம் நல்லது இருக்கும், ஒரே ஒரு தப்பு இருக்கும், அந்த ஒரு தப்பை வச்சு ஆயிரம் நல்லது மறந்துருப்பான். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனுஷன்ட்ட ஆயிரம் தப்பு இருந்தாலும் ஒரே ஒரு நன்மை இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு நன்மையை வச்சு ஆயிரம் தப்பையும் மறந்துடுவான் அல்லாஹ். இது மனுஷனுக்கு அல்லாஹ்வுள்ள வித்தியாசம்.